மேஷம், இன்னைக்கு நீங்க சில விஷயங்களை முக்கியமா சொந்தக்காரங்க கிட்ட அனுசரிச்சு போகணும். உங்களுக்கு பிடிச்சவங்களோட நல்லா ஒத்துப்போங்க. உங்க ஆசைய உங்க துணை கிட்ட சொல்லலாம். ரிஷபம், இன்னைக்கு நீங்க கடைகள், மால், பலசரக்கு கடைன்னு போய் சாமான் வாங்க நிறைய நேரம் செலவழிப்பீங்க. விலை பேசி குறைச்சதுல சந்தோஷப்படுவீங்க. மிதுனம், இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சாலும் அதுல ஒரு நிறைவு வேணும்னு நினைப்பீங்க. நிறைய நேரம் எதிர்மறை எண்ணங்கள் மண்டைய குடையும். அதனால உங்க வாழ்க்கையில சரியான முடிவு எடுக்க எனர்ஜியை செலவு பண்ணுங்க. கடகம், அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்க கதவை தட்டும். அசையா சொத்துல நீங்க போட்ட முதலீடு நல்ல லாபம் கொடுக்கும். வேலையில உங்க மேலதிகாரி மற்றும் கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கிற எல்லா வேலையிலையும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சிம்மம், நீங்க லைஃப்ல இத்தனை நாளா யாரை மீட் பண்ண வெயிட் பண்ணீங்களோ அவங்கள மீட் பண்ண சான்ஸ் இருக்கு. உங்க லவ்வுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட் கொடுக்க சான்ஸ் இருக்கு. உங்களுக்கு கலையில ஆர்வம் இருக்கும். அதை வெளியே காட்டி மத்தவங்க பாராட்ட வாங்குவீங்க. கன்னி, பண விஷயத்துல சில பிரச்சனைகளை நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டி வரலாம். அதனால எந்த முடிவு எடுத்தாலும் ரொம்ப எமோஷனல் ஆகாம யோசிச்சு எடுங்க. உங்ககிட்ட இருக்கிற விலை உயர்ந்த பொருள் மேல கொஞ்சம் உஷாரா இருங்க. நீங்க எடுக்கிற முடிவு ரொம்ப நாளைக்கு பாதிக்கும். அதனால புது திட்டம் இல்ல சட்ட சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. துலாம், இன்னைக்கு உங்க லவ்வர் கூட நெருக்கமா இருக்கிறதுக்கு சரியான நாள். வேலை அதிகமா இருந்ததால ரொம்ப நாளா ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. இன்னைக்கு ஈவினிங் உங்க லவ்வர் கூட நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷா ஃபீல் பண்ணுவீங்க. இன்னைக்கு நல்லா முழுசா யூஸ் பண்ணிக்கோங்க. விருச்சிகம், இன்னைக்கு நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யாரையோ குறி வச்சு செய்யற ஒரு விஷயத்துல நீங்க மாட்டிக்குவீங்க. கொஞ்சம் உஷாரா இருந்தா தப்பிக்கலாம். பழைய அனுபவத்துல இருந்து இதை நீங்க கத்துக்கலாம். தனுசு, இன்னைக்கு நீங்க நம்பிக்கையோட இருப்பீங்க. எதா இருந்தாலும் சீக்கிரமா முடிச்சிடுவீங்க. லாஜிக்கா யோசிக்கிறனால ரொம்ப நாளா இருந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. மகரம், கொஞ்ச நாளா உங்களுக்கு சரியில்லை. ஃப்ரெண்ட்ஸ் கூட சரியா என்ஜாய் பண்ணல. நீங்க போடுற எஃபர்ட் உங்களை ஒரு உயரத்துக்கு கொண்டு போகும். இப்போ நீங்க ரெஸ்ட் எடுத்து நல்லா என்ஜாய் பண்ண வேண்டிய டைம். கும்பம், இன்னைக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஈஸியா சால்வ் பண்ணிடுவீங்க. சிலர் உங்க வேலைய உங்க மேல போட பாப்பாங்க. நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸ். அதனால டென்ஷன் ஆகாம ஹேண்டில் பண்ணுங்க. மீனம், இன்னைக்கு உங்களுக்கு சரியில்லை. அதனால ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உஷாரா இருங்க. பண விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு அட்வைஸ் பண்றோம்.